Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
hi இல்லையா ஃபேமிலிஸ், L A couples
நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறத தமிழ்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ஹோம் டூரை தான் பார்க்க போகிறீங்க.
home update.
புது வீடு, ஆமாம். ஸோ பின்னாடி பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே பூசியாச்சு, வெளி பூச்சி மட்டும் இருக்குது. ஆயுத பூஜை ரெண்டு நாள் லீவு, யாரும் வரல.
Yes,
பட மூணு நாள் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஃபுல்லாக எல்லா பூச்சிகளையும் முடிஞ்சிருச்சு. ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ அது வந்து டைல்ஸ் போடல அப்படியே கண்டினியூ பண்ணிடுவாங்க. சைடு வெளியிலலாம் பூசும் போது ஃபுல்லாக பூசியாச்சு. சூப்பராக இருக்குது வீடு. பூசின பிறகு தான்
so உங்களுக்குமே என்னென்ன அப்டேட்டுன்னு சொல்லி காட்டுறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஆயுத பூஜை அன்னைக்கு பார்ப்பீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை தின நல்வாழ்த்துக்கள்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
நாளைக்கு வந்து ஆயுத பூஜையோட vlog பார்ப்பீங்க. நம்ம வந்து கீரமங்கலத்தில் வந்து சாமி கும்பிட போகிறோம்.
மூணு வருஷம் கழித்து கீரமங்கலத்தில் அப்பா அம்மாவோட ஆயுத பூஜை கொண்டாடுறோம். அது கண்டிப்பாக நாளைக்கு பாருங்க ஆயுத பூஜை.
அது மட்டும் இல்லாமல் தர்ஷன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே கீரமங்கலத்தில் கொண்டாடுறான் அவங்க அப்பத்தா தாத்தா கூட.
ஆமாம், தாத்தா கடையில்.
இது அவரோட அவரோட கதையில கொண்டாடுறாரு ஃபர்ஸ்ட் டைம்.
ஸோ ஆமாம். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
பற்றியில் என்ன பண்ணுறான்னு வந்தோடனே அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம வீட்டில் வந்து ஆயுத பூஜையில் மொதல் வருஷம் ஆயுத பூஜை வந்து, டேய் நீ இருறா, நீ ஏன்டா குறுக்க குறுக்க பேசுகிற?
ஸோ
நீ ஆயுத பூஜைனால நம்ம வீடு கட்டி கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம எதுவுமே பண்ணல, ஏன்னா வீடு கட்டலை.
ஆமாம்,
கரெக்டாக இந்த ஆயுத பூஜைக்கு நம்ம மாலையை போட்டுருவோம்.
கரெக்ட். ரொம்ப கீழே தள்ளி இருக்குதுங்க.
அவன் மேலே ஏறி தான் பார்க்குறேன்.
ஆ அப்படி ஏற்றி வை.
அவன் ஏதோ குறுக்க குறுக்க பேசுகிறான் பாரு, என்னை வம்புழுக்கிறான் பாரு வேணுக்கு. ஆ போதும் மட்டும் இருக்குது.
போதும் போதும், இருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
இல்லை மாடி ஆ போட்டாச்சு. ஆயுத பூஜைக்கு
அப்படியே பாரு, ஆயுத பூஜைக்கு மாலை போட்டாச்சு நல்லபடியாக.
பொட்டு இருக்கு, ஒரு பொட்டு வச்சுருவா.
போட்டு இருக்கா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத பூஜைக்கு மாலையெல்லாம் போட்டாச்சு. போனால் நீங்கள் நில வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த எந்த இடமுமே பூசாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பூசியிருக்காங்க. இந்த சைடும் பூசியாச்சு அண்ட் இந்த சைடும் பூசியாச்சு.
அங்கெல்லாம் டைல்ஸ் வரும், அதெல்லாம் இன்னும் பார்க்கல. எல்லா சைடுமே பூட்டியாச்சு. இந்த
இந்த சைடு ஃபுல்லாக பூசியாச்சு. வெளியில மட்டும்தான் இன்னும் பூசலை.
இந்த சைடு பூசியாச்சு.
அப்புறம் இந்த சைடு ஒரு சைடு பூசாமல் இருக்கு, அவ்வளோதான்.
அதெல்லாம் வெளிப்பூச்சி இது பேர்.
ஆமாம், வெளி பூச்சது பேர்.
இந்த எங்கிட்டு பூசலை பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் பூசி நில வச்சதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது.
ஸோ வீடெல்லாம் ஃபுல்லாக பூசி முடிச்சு ஓரளவுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டா வீடியோட அதாவது வீட்டோட விஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்.
இப்போ
வாங்க உள்ள
இப்போவே எங்களுக்கு இது பூசின பிறகு அவ்வளோ அருமையாக இருக்குது வீடு.
சூப்பராக இருக்கு வீடு.
என்ன
ஹால் வந்து ஃபுல்லாக பூசியாச்சு. ஃபுல்லாக பூசியாச்சுல.
ஆமாம், கால் மேலே ஃபுல்லாக இருந்தா
ஆமாம், ஹால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பூசியாச்சு. செமையாக பூசியாச்சு.
ஓகேவா?
பூசின பிறகு எப்படி தெரியுது பார்த்தியா வீடு பெருசாக தெரியுதா?
நல்லா இருக்கு. இதே டைல்ஸ் போட்டதுக்கு அப்புறம் அது ஒரு வேற மாதிரி இருக்கும். பெயிண்ட் அடிச்சதுக்கு அப்புறம் அது வேற மாதிரி இருக்கும்.
இப்போவே பெரிய வீடு மாதிரி இருக்குது எங்களுக்கு இது பார்க்கும்போது.
நல்லா இருக்கு. எங்களுக்கு வந்து ஹால் தான் மோஸ்ட்லி நாங்கள் பெருசாக கேட்டோம்.
செம இலை போடும் பெருசாக கேட்டது.
அதே மாதிரி ஹாலுமே எங்களுக்கு பெருசாக அது பண்ணி கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்காம பாரு, இந்த கதவு இது தெரியுதா?
ஆ ஆமாம்.
கிச்சன் பெருசாக இருந்துச்சுல்ல வாசல், அதுக்கு அப்படி இருக்கக்கூடாது. அதனால் ஒரு இது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வாசலும் ஆமாம் ஃப்ரண்ட் வே வாசலும் அதுவும் சேர்த்துருக்கனால நேற்று எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ அன்னைக்கே சொன்னாங்கல்ல அவங்க. ஓகே ஓகே. இங்கே தான் சம்திங் ஏதாவது ஒரு டிசைன் பண்ணலான்னு இருந்தோம், இருக்கிறோம். பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்புறம் கிச்சனில் வந்து கிச்சன்லையுமே பாதி பூசியாச்சு.
ஹால் வந்து ஃபுல்லாக பூசி முடிஞ்சாச்சு.
வாங்க,
இந்த வரையில் இங்கே தான் நம்ம டிவி ஷோகேஜ். ஸோ ஏன் அப்படின்னா போன வீடியோவில் சொல்லியிருப்போம் இந்த இடத்துல தான் சோஃபா போடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜன்னல் அங்கே இருக்கிறனால.
ஜன்னல் அங்கே இருக்கிறதுனால. இன்னொன்று வந்து இன்ஜினியருமே அதான் சொன்னாங்க, டிவி வந்து நீங்கள் லாங் வியூவில் இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், அதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்கும், பக்கத்து பக்கத்தில் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து டைனிங் ஹால் மாதிரி. பட் டைனிங் ஹாலாக இது எது எதுவாக இருக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல. இப்போ
இல்லை டைனிங் ஹால் தான். நான் நம்ம ஒரு பிளான் வச்சுருக்கோம், அந்த பிளான் படி வச்சுருவோம்.
அந்த பிளான் தான் மோஸ்ட்லி ஆகும்.
ஏன்னா கிச்சனை நாங்கள் பெருசாக கேட்கல.
ஸோ அதனால இது
கிச்சனில் வந்து நம்ம சமைப்போம், வீடியோ எடுப்போம், வருவோம், அவ்வளோதான் மேக்ஸிமம்.
அவ்வளோதான். மிச்சப்படி நம்மளுக்கு வந்து இதுவே நம்மளுக்கு போதுங்கிற அளவுக்கு இருக்கு.
ஆமாம், அதனால டைனிங் ஹால் இதில் போட ஐடியா இல்லை. நாங்களாம் இப்போ டைனிங் ஹால் ஓகே பண்ணது.
ஆமா, வேற ஒரு ஐடியா வச்சிருக்கிறோம்.
அதே மாதிரி ஹாலுமே இவ்வளோ பெருசாக போட்ட காரணம் வந்து மேக்ஸிமம் வீட்டுக்கு வரவங்களும் சரி யாராக இருந்தாலுமே ஹாலில் தான் வந்து முதல்ல உட்காருவாங்க. அதனால் கொஞ்சம் இடம் புழக்கமாக இருக்குன்னு சொல்லி தான் இவ்வளோ பெரிய ஹால்.
மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சா எதுவா இருந்தாலுமே ஹாலில் தான் நடக்கும் நமக்கு.
ஹால்லேயும் வைக்கலாம். ஹாலை காட்டுறேன் பாருங்க. இதுதான் இந்த செவரு. ஸோ இங்கே இருக்கா அந்த இருக்கு பாருங்க ஹால். உண்மையிலே ஹால் வந்து ரொம்ப பெரிய ஹால்.
ஹால் வந்து இதான்.
அதுவும் பூசின பிறகு ஒரு அந்த ஹாலோட சைஸே தெரியுது பற்றி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ம் நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
அந்த ஜன்னல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நீங்கள் ஜன்னல்லாம் வச்ச பிறகு நல்லா ஒரு நல்லா பெருசாக போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது வீடு.
சரிடி, போதுங்கிற அளவுக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
வீடு போதும்.
தர்ஷனுக்கு நாளைக்கு கல்யாணம் எதுவும் வச்சோன்னா அதெல்லாம் நல்லா இருக்கும்.
அந்த இடம் புழக்கம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது போதும், நல்லா இருக்குது. மூணு பேருக்கு அஞ்சு பேர், அப்பா அம்மாவும் சரி அத்தை மாமாவும் சரி, அஞ்சு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்குது இந்த வீடு.
எஸ் எஸ்.
ஆமாம், நாளைக்கு இதில் தர்ஷன் முன்னாடி வந்தாலும்
அப்புறம் வந்து ரூம்லலாம் இது வச்சுட்டாங்க, அது பேர் என்ன சொல்லுவோம்,
கா இது கடப்பா கல் செல்ஃபு.
ஆ செல்ஃப் எல்லாம் வச்சுட்டாங்க.
கிச்சன் போங்க, கிச்சன்
கிச்சனுக்கு மட்டும் நான் வைக்கல. கிச்சன் வந்து ஒரே தண்ணிகளாக இருக்கிறது.
இங்கேருந்தே காமி, நான் தண்ணி ஊற்றுனேன்.
அதனால நீங்க வந்து காட்டுங்க வாங்க.
இது டைனிங் ஹாலு, இது வந்து கிச்சன்.
இது வந்து கிச்சன்
ஃபுல் டைல்ஸு எல்லாத்துலேயும் கோடு போட்டிருக்கு இங்கே ஃபுல்லாகவே.
இந்த சைடு இந்த சைடு வந்து ஆ போடலை.
இந்த சைடு கபோர்டு வரனால இங்கிட்டு போடலை.
ஏன்னா
அது மேபி அதுவாக தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. இங்கிட்டு கபோர்டு வரும், இந்த செவருக்கு பின்னாடி பிரிட்ஜு, ஸோ கபோர்டு எல்லாம் இதில் வந்துடும். இதுலேயுமே அதே மாதிரி உங்களுக்கு ஜன்னல் வந்துருச்சு, மேலே ஃபேன் வைக்கிறது எல்லாமே வந்துருச்சு. டைல்ஸு ஃபுல்லாக வருது வீடு ஃபுல்லாக.
இதுக்கு மட்டும் இன்னும் கடப்பாக்கல் வைக்கல, வெளியில இருக்குது.
வைக்கல, அது ஐடியா பண்ணி தான் வைக்கணும், ஹைட்டை பொறுத்து வைப்பாங்க.
ஆமா,
ஸோ இது மேலே செல்ஃபு, நாங்கள் நிறையா செல்ஃப் தான் வச்சுருப்போம். இதுக்கு மேலே செல்ஃபு, இதுக்கு மேலே செல்ஃபு, இதெல்லாமே நம்ம வந்து பாத்திரம் வைக்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்னு சொல்லி வச்சுருக்குது.
எஸ், எல்லாத்துக்குமே கபோர்டு.
எல்லாத்துக்கும் கபோர்டு, எல்லாருக்குமே இன்டீரியர் ஒர்க் பண்ணி பக்காவாக பண்ணிடுவோம்.
அப்புறம் வந்து பின்வாசல், இதுதான் நம்ம பின்வாசல்
ஆமாம், பின்வாசலுக்கு வந்து பிளான் பண்ணணும். பின்னாடி பாத்ரூம் கட்டலான்னு ஒரு மைண்ட் செட் வந்திருக்கு.
பிளான் வச்சிருக்கோம். ஆமா,
எக்ஸ்ட்ரா பாத்ரூம் கட்ட, ரெண்டு பாத்ரூம் கட்ட, சரிங்களா? இங்கிட்டு இறங்கி பின்வாசலில் போய் ரெண்டு பாத்ரூம் மஞ்சு வீட்டில் இருக்கிற மாதிரி ஐடியா பண்ணி அருள் சொன்னான். ஸோ அந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கணும் ஒரு பிளான் வந்திருக்கு.
ம் ஆமா,
ஸோ இது வந்து டைனிங் ஹாலு, ஃபேன் போடணும். ரெண்டாவது வந்து நிறைய பேர் வந்து இந்த பூஜை ரூம் சொன்னீங்க தெரியுமா, இதை நாங்கள் பூஜை ரூமுன்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணோம். பட் யாரும் இங்கே வைக்க வேணாம்னு சொல்கிறனால இது பூஜை ரூமாக யூஸ் பண்ண போகிறது கிடையாது.
போகிறதுல இது வந்து வேற ஒரு பிளான் வச்சிருக்கிறோம்.
வேறு வந்து தம்பியோட திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கோ இல்லை அழகு பொருள் வைக்கிறதுக்கோ கபோர்டு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணலான்னு இருக்கோம். பூஜை ரூம் எங்கே வரப்போகுது நீங்களே சொல்லிடுங்க.
பூஜை ரூம் வந்து ஹாலில் தான் வரப்போகுது. ஹாலில் தான், அதாவது இந்த மாதிரி வைக்க போகிறோம் நம்ம. அது எப்படி?
அந்த ஒரு ஜன்னல் இருக்கா அதுக்கு பக்கத்தில்.
ஆ, அந்த ஜன்னலில் தான் வைக்க போகிறோம்.
ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே இந்த மூலையில் வைங்கன்னு எல்லாருமே இதுதான் சொல்கிறீங்க.
எஸ், அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாமாவுமே அதானே அந்த சைடு தானே சொன்னாங்க.
ஸோ நான் ஆ வேலுமுறை மாமா தாய் மாமா வந்து இங்கே தான் வைக்க சொன்னாங்க. ஏன்னா வெளியில் வைக்க சொன்னாங்க, ஒரு ரூமாக கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வெளியில் வேணாம் இங்கே வைப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே பிளான் வச்சுருக்கோம். சோஃபா வந்துடும். ஸோ அது தனியாக ஒரு கபோர்டு மாதிரி போட்டு ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம்.
ஆமாம், அது அது வந்து தனியாக வச்சு புழக்க மாதிரி வச்சு இது பண்ணிடலாம். தர்ஷா,
ஸோ அதனால் அங்கே வச்சுருவோம். ஓகே வரல.
ஆமாம், அது மட்டும் தான் கொஞ்சம் பிளான் சேஞ்ச் ஆயிருக்கு மற்றபடி எல்லாமே.
சோஃபா வந்து பா வடிவத்தில் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதனால அங்கே வர்றது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் எப்படின்னா டிவி ஷோகேஸோட நிறைய பேரும் இது வைக்கிறாங்க, பூஜை ரூம் வைக்கிறாங்க.
பூஜை ரூம் வைக்கிற அளவுக்கு இங்கே டிவி ஷோகேஸ் அளவு இல்லை.
இல்லை இல்லை சொல்கிறேன், வைக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. பட் ஆனால் இது தனியாக இருந்துச்சுன்னா தனியாக இருந்துக்கும்.
இங்கே இல்லை, இந்த செவத்தில் இப்போ செவத்துக்கு போவேன்.
ஆமாம்,
இந்த செவத்தில் உங்களுக்கு வந்து டிவி ஷோகேஸ் மட்டும் தான் வைக்க முடியும். ஏன்னா அது அவ்வளோதான் சைஸு.
ம் இங்கே பாருங்க.
அருள் நிற்கிறாளா அங்கிட்டு இன்னும் ஒரு ஆள் நிற்க முடியும், அவ்வளோதான். இதுதான் சைஸு.
ம்
அப்படிங்கும் போது இதில் பூஜை ரூம் வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப டிவி ஷோகேஸ் வந்து சின்னதாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால் அங்கே வைக்கல. இது இந்த மூளை தான் கரெக்டான மூளை.
அதான் அடுத்து வந்து
போங்க. இது வந்து சொல்லியிருப்போம் பூஜை ரூம் வந்து இது மேக்ஸிமம் பூஜை ரூம் இல்லை. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இங்கே பூஜை ரூமுக்கு வந்து ஐடியா வராதுன்னு எனக்கு தோணுது. அதை அப்புறம் பார்த்துக்குவோம். இது நம்முடைய பெட்ரூம், Laksharul பெட்ரூம்.
இது வந்து எங்களோட பெட்ரூம், எங்க பெட்ரூம். ஸோ இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வச்சாச்சு. இப்போ வந்து என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த செல்ஃபுக்கு வந்து கடப்பாக்கல்லாவே வச்சுட்டாங்க.
கடப்பாக்கல் செல்ஃபு.
இதுக்கப்புறம் நம்ம வந்து வெறும் டோர் மட்டும் போட்டுக்கலாம்.
ஆமாம், டோர் மட்டும் போட்டால் போதும்.
ஸோ அதனால பிரச்சனை இல்லை.
எஸ்,
நீ ஃபோன் அடிக்கணும், நம்ம டோர் மட்டும் வச்சுக்கலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இதை வந்து அப்படியே பிளாங்கா விட்டு இதுக்கு மேலே வந்து வச்சிருக்காங்க.
இது இப்போ எல்லாமே இப்படி தான் ஜன்னல் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இது ஸ்டடி டேபிள் மாதிரி வச்சிடுறாங்க இப்போ எல்லா இடத்துலையும்.
இதுல வந்து ஒரு குஷன் மாதிரி போட்டு உட்கார மாதிரினாலும் நம்ம வச்சுக்கலாம், எப்படினாலும் வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
உட்கார மாதிரி வச்சுக்கலாம். அப்படியே இது ஃபுல்லாக கபோர்டு, அவ்வளோதான். இங்கே கட்லு, இங்கே ரெண்டு ஃபேன் போடுற மாதிரி இருக்குது, ஒரு ஃபேன் போடுற மாதிரி இருக்குது.
ம் இந்த இதுல ஃபுல்லா என்னோட ட்ரெஸ் வந்துடும், லெச்சோட ட்ரெஸ் தான் எங்க வைக்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நான் வெளியில் போட்டுறேன் போத்தா நீ. இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும் ஜன்னல் பக்கத்தில் வெளிச்சமாக இருக்கிறதுக்காண்டி. ஸோ இதான் உங்களுக்கு.
இங்க வந்து கட்டில் வந்துடும் நமக்கு.
ஆமாம், இது வந்து நம்ம பாத்ரூம் மா பெட்ரூமோட வர அட்டாச் பாத்ரூம்.
போதுங்கிற அளவுக்கு சூப்பரா இருக்கு. எஸ்,
பாத்ரூமே அவ்வளோ பெருசாகிடுச்சு. இப்போ நாங்கள் சின்னமாக நினச்சோம், பட் பாத்ரூம் ரொம்ப பெருசாகிடுச்சு.
பெருசாயிடுச்சு. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா டிவி. டிவி மாட்டுறதுக்கு இங்க ஒரு இது இருக்கு, அவ்வளவுதான்.
டிவி, அடுத்த டிவி, இங்கே ஒரு டிவி, மூணு டிவி வாங்கி மாட்டுங்க போங்க. அடுத்த பெட்ரூம் போங்க, மெதுவாக போங்க. தண்ணி நாங்கள் இது இன்னொரு பெட்ரூமுக்கு போகிற வாசல்.
இதுதான் தர்ஷனோட பெட்ரூம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உம் நல்லா இருக்கு.
இது இதே பூசின பிறகு எப்படி இருக்கு பத்தி, எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு.
இது வந்து தர்ஷன் பெட்ரூம், எங்க அப்பா அம்மா பெட்ரூம், அப்புறம் வந்து அத்தை மாமா பெட்ரூம், அப்புறம் யார் கெஸ்ட் யாராவது வந்தா எல்லாரோட பெட்ரூமே இதுதான் மோஸ்ட்லி.
ஆமாம், இங்கிட்டு போ.
அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஷோகேஸ் வந்து இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
தண்ணி
நல்லா பெருசா வச்சிருக்காங்க நல்லா. இதுலயுமே ஒரு கபோர்ட் வந்துரும்.
இந்த சைடு நாங்கள் சொன்ன மாதிரி இந்த சைடு வந்துருச்சு. இந்த சைடு கட்டில் வச்சுக்கலாம், முடிஞ்சு.
எஸ், இந்த சைடு ஜன்னல் இருந்தது, இதை ஏன் பூட்டியாச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா படி வருது.
படி வருது,
படி வந்து நம்ம ஜன்னல் வச்சாலும் வேஸ்ட் தான்.
வேஸ்ட்டு.
அதனால மேல ஒரு குட்டி கேப் வச்சு நம்மளுக்கு வந்து புழக்கத்துக்கு ஒரு ஜன்னல் சைட்ல இருக்கு நமக்கு, அதனால பிரச்சனை இல்லை. இன்னொரு கடப்பாக்கல் இருக்கு இந்த சைடு மேல வைக்கிறதுக்கும்
மேலே வைக்கதான். இந்த இருக்குல்ல எவ்வளோ பெரிய கடப்பாக்கல் பாரு, பெருசாக வைக்கிறாப்புல. சரி, இது ஃபுல்லாக கபோர்டு வந்துடும். இந்த சைடு உங்களுக்கு இதெல்லாம் அடைச்சிரும். இப்போ ஜன்னல் வச்சு அடைச்சிருந்தேன்.
அடைச்சிருவாங்க. அப்புறம் கட்டில் வந்து இந்த சைடுல போட்டுட்டு அந்த சைடுல ஒரு குட்டி டிவி. இப்ப இல்ல டிவி வந்து தம்பி கொஞ்சம் பெரிய பிள்ளையானதும் இந்த கேம் விளையாடணும் அந்த மாதிரி கேட்கும் போது அவனுக்குன்னு ஒரு குட்டியா ஒரு டிவி அப்புறமா வாங்கி வச்சுக்குவோம்.
அதெல்லாம் அப்புறம் அப்புறம் மெதுவாக போங்க. தண்ணி வீட்டுக்கு தண்ணி அடிச்சது அப்படியே கிடக்கு.
ம். என்னம்மா
என்னடா? ஸோ எங்களுடைய வீடோட அப்டேட்டை வந்து சரி, நம்மளோட வீடோட அப்டேட்டை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க.
அது அங்கதானே அவங்களுக்கு
ஸோ நம்மளுடைய ஹால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஹால் தான். எங்களுக்கு நான் நினச்சதோட பெருசாகவே பண்ணி கொடுத்துருக்காப்புல. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்குது. நிலக்கதவுமே நிறைய பேர் சொன்னீங்க, உங்கள் நில வீட்டு ஃபங்க்ஷன் வேறு மாதிரி பண்ணீங்க அப்படின்னு.
அப்படி ஆமா, அது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
நாங்கள் பண்ணலை, அது எங்கள் ஊரில் அப்படி நடக்குது.
இது வந்து போர்ட்டிகோ உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாமே தெரியும். அக்கா போர்ட்டிகோ வந்து டிஃப்ரெண்டா இருக்கு, வேற மாதிரி பண்ணுங்க, ஊஞ்சல் போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நாங்கள் நிறைய பிளான் வச்சுருக்கோம், ஆனால் இப்போதைக்கு பண்ண வேணாம்.
நாங்க நிறைய பிளான் வச்சிருக்கிறோம், எப்படின்னு தெரியல. அது அந்த டயத்துல நம்மளுக்கு எப்படி அமையுதோ அந்த மாதிரி பண்ணணும்.
எங்களுக்கு மொதல் வேலை வீடை பால் காய்ச்சணும்.
ம்
அதுக்கு நாங்கள் என்னாவது பண்ணணும், வேறு வழி இல்லை. அதனால் பண்ணி தான் ஆகணும்.
இந்த வருஷத்துக்குள்ள, ஆனா இந்த வருஷத்துக்குள்ள வீட்டு வேலை எல்லாம் முடிஞ்சிடும்.
மற்ற பிளான்
இன்ஜினியர் என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வீட்டு வேலை எல்லாமே இந்த வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடும். பேன் அடிப்பாங்கடி தங்கம், அடிக்க சொல்லிடுவோண்டி.
இனிமேதான்ப்பா அடிப்பாங்க. என் மகனை பார்த்தீங்களா
முதலாளி ஐயா கேட்காரு, வீட்டோட ஓனர்.
சொல்றா, என்ன பண்ணலடா தர்சா?
என்னெல்லாம் பண்ணணும், வேற என்ன பண்ணணும்?
வேற
மேல இன்னொரு வீடா மேல கட்டணுமா?
மேலே காடு இல்லை, மேலே என்ன கட்டலைல்ல, அதான் சொன்னேன்.
வேற என்னெல்லாம் பண்ணலாம் வீட்டுல? ஆமா என்னது? ஆ அங்க ஒரு வீடு கட்டணுமா? கெட்டிரோண்டி தாங்க.
ஸோ ஃபைனலாக வந்து நம்மளுடைய வீடோட அப்டேட் நிறைய பேர் இதை தான் கேட்டீங்க.
சரி,
உங்கள் வீட்டு வேலை நடக்குதா நடக்கலையா, என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் கேட்டீங்க.
ஸோ நில வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக பூசியாச்சு. அப்புறம் மேலே வந்து கைப்பிடி செவடு வந்து பின்னாடி மட்டும் கட்டி இருக்கிறாங்க.
பாதி கட்டியிருக்கு, கங் கல் இல்லை, இனிமேல் தான் ரெடி பண்ணி போடுவாங்க.
ஆமாம், அதனால முன்னாடி கட்டியிருக்கிறாங்க.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வீட்டுக்கு வந்து பாதை வந்து ரெடி ஆயிடுச்சு.
வரப்போகுது. எஸ்,
பாதை போட போகிறாங்க. கல் ஜல்லி எல்லாம் இறக்கிட்டாங்க. கல் பதிக்க போகிறாங்க.
பால் காய்ச்சிக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்க, சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்ல விஷயம். நான் நினைச்ச மாதிரி சீக்கிரமாக வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே பாதை வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆ அதிசயமா இருக்கு.
யாருக்கு அந்த மாதிரி நடக்குமான்னு தெரியல. எனக்கு வந்து இன்னும் நான் வீடு முடிக்கல. ஆனால் எங்களுக்கு பாதை வந்து சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு ஏதோ சொல்லுவாங்களாமே, அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அப்புறம் ஆயிடுச்சு,
அது ரெடி பண்ணிட்டாங்க உடனே. நீங்கள் ஜேசிபிலாம் வந்து அளவெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி பக்காவாக மண் இங்கேயும் மண் கல் இறக்கிட்டாங்க, அந்த சைட்லேயும் மண் கல் இறக்கிட்டாங்க.
ரெடி பண்ணியாச்சு.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா, அடுத்து வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்க முன்னாடி வந்து எவ்வளவு இடம் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு எவ்வளவு சென்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது, வேணா அக்யூரேட்டா வேணா காட்டுறோம். லெச்சு வந்து இப்ப இப்ப போய் நீ போய் வேணா காட்டு இறங்கி.
காட்டுறேன். இல்லை இல்லை
சரி, இப்ப லெச்சு போறாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு கல்லு அதுதான் இங்க இந்த இருக்கு வீடு. இதை நான் உங்களுக்கு நார்மலா வச்சிருக்கேன். இந்த வீடு தம் ம் அப்புறம் இதுல இருந்து கிராஸா வரும், அங்க அந்த சைடு இருக்கு, கிராஸா வரும். கார் பார்க்கிங்கு, கார்டனு எல்லாமே வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் வந்துடும்.
இது எல்லாம் முன்னாடி எல்லாம் வேற லெவலில் மாற்றிடும். ஆனால் பா
அது எல்லாமே. ஆனா பால் காய்ச்சி முடிஞ்சு, பால் காய்ச்சிக்கு முன்னாடி கிடையாது,
ஆமாம், பால் காய்ச்சி வந்து வீடை மட்டும் தான் பார்ப்பீங்க. பால் காய்ச்சி முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் பையாக ஒன்று செய்வோம்.
ஒரு வருஷத்துக்குள்ள அதுவுமே
கண்டிப்பாக பாருங்கள். ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாமே செய்வோம். முன்னாடி கார் பார்க்கிங் தனி, வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் வேற மாதிரி வீடு, பைரவனுக்கும் வீடு போடணும்.
எல்லாமே மொத்தமா செய்ய முடியாது நம்மளால. பைரவனுக்கு வீடு தனி வீடு போடணும். அடுத்து வந்து தர்சனுக்கு வந்து ஒரு குட்டி வீடு போடணும்.
ஆமாம் ஆமாம் குட்டி.
ஆமா, தர்சனுக்கு வந்து பைக் வாங்கணும், ஸ்கூட்டி குட்டி வண்டி வாங்கினா போதும் தர்ஷனுக்கு.
சரி ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்ட அப்டேட்டு ஆயுத பூஜை அன்னைக்கு நல்ல நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம்.
எஸ்,
இதுக்கப்புறம் டைல்ஸு இதுக்கெல்லாமே இனிமேல் லாஸ்ட்டு தான். இனிமேல் வீட்டோட அப்டேட் அவ்வளோதான் நினைக்கிறேன்.
மேபி டைல் ஷாப்பிங் போகிறோமா என்னன்னு தெரியல, மிச்சப்படி ம்
பூசிட்டாங்க. ஆ அது மட்டும் நாங்கள் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறோம். கண்டிப்பாக டைல்ஸு சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். மற்றபடி டைல்ஸுக்கு அப்புறம் வீடியோ வந்து பால் காய்ச்சி தான். இன்னும் அவ்வளோதான் வீட்டோட அப்டேட். நிறைய பேர் பூசி ஆ முன்னாடி உங்களுக்கு கண்டிப்பாக எப்படியும் நாங்கள் ஒரு இருபது முப்பது நாளைக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துடுவோம்.
பால் காய்ச்சிக்கு முத முன்னாடி வேணா ஃபுல்லாக முடிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுவோம்.
எல்லா அப்டேட்டும் வரிசையாக ஒன் பை ஒன் பையாக போடுறோம்.
ம்
கட்டட்டும்.
ம்
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களுடைய கபிள்ஸ் லெக்சரல்.
உங்களோட டெய்லி கப்பிள்ஸ் Laksharul பாய்.